Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போகிறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். 17.11.2025 திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம் அதாவது தேய்பிறை, பிரதோஷம், கரிநாள், சமநோக்கு நாள், சர்வதேச மாணவர் தினம், உலக குறை பிரசவ குழந்தைகள் தினம். நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். விருச்சிக லக்னம், இருப்பு 5 நாழிகை 15 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:15 மணிக்கு. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. திதி இன்று காலை 6:53 மணி வரை துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:49 மணி வரை ஹஸ்தம், அதன் பின்பு சித்திரை. நாமயோகம் இன்று காலை 9:31 மணி வரை பிரீத்தி, அதன் பின்பு ஆயுஷ்மான். கரணம் இன்று காலை 6:53 மணி வரை தைத்துளம், அதன் பின்பு இரவு 7:42 மணி வரை கரஜை, அதன் பின்பு வணிஜை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 4:49 மணி வரை அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 4:49 மணி வரை சதயம், அதன் பின்பு பூரட்டாதி. இந்த சதயம் பூரட்டாதி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு திங்கட்கிழமை, கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வழி வகை வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்தபடியாக இன்றைக்கி கார்த்திகை 1ஆம் தேதி.
ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுற நாள். எல்லா ஐயப்ப சுவாமிக்கும் எங்களோட நமஸ்காரங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த சரணகோஷம் அற்புதமாக கேட்கும். ஒவ்வொரு வீட்லேயும் நிறையா வீட்டில் ஐயப்ப கோஷம் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதம். கண்டிப்பாக இன்றைக்கி மாலை போடுற சுவாமிமார்கள் எல்லாருக்கும் ஆன்மீகம் ப்ளஸ் நேயர்கள் சார்பாக நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கும்போது அதுவும் திங்கக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்குது. திங்கக்கிழமை வரும்போது ஏன்னா இன்றைக்கி திங்கக்கிழமை அப்படிங்கும்போதே திங்கள் அப்படின்னா என்ன? நிலவு. நிலவுன்னா மதி, சந்திர பகவான். சந்திரனை சூடின்னு இருக்கிறது யார்? சிவபெருமான். ஸோ இந்த சிவபெருமானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் இன்றைக்கி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பிரதோஷம் சாயந்தரம் போயிட்டு பிரதோஷ அபிஷேகம் பாருங்கோ. முடியாத பட்சத்தில் பிரதோஷம் கண்டிப்பாக ஒருவேளை அந்த அப்படியே சாயந்தரம் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. முதல்ல அந்த நந்தீஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. முதல்ல பிள்ளையார் எல்லாரையும் நம்ம இது பண்ணிவிட்டு நேராக நந்தீஸ்வரர் போயிட்டு உங்களோட குறைகளை சொல்லுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறான்னா கட்டி பிடிச்சிட்டு சொல்கிறா. அதெல்லாம் செய்யப்படாது, சரியா? கிட்டக்கு நின்று சொன்னால் போகிறோம். எதுக்காக சத்தம் போட்டு சொல்லக்கூடாதுன்னா பக்கத்தில் நமக்கு தெரிஞ்சவாள்லாம் இருப்பாள், கரெக்டாக? நம்மளோட கஷ்டங்கள் நஷ்டங்கள் இதெல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே அப்படி தான். அடுத்தவங்க வீட்டில் நடக்கிறது நமக்கு வேடிக்கையாக இருக்கும். ஆனால் அதே சமயம் நம்ம வீட்டில் நடக்கும்போது அதோட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே தெரியும். அதனால் அது காதுகிட்ட போய் சொல்லணுங்கிறதுக்காக அந்த தாத்பரியத்தை வச்சா, அதனால் கிட்டக்க போயிட்டு ஒன்று மெதுவாக அந்த நந்தீஸ்வரர்கிட்ட சொன்னாலே போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக அந்த நந்தீஸ்வரர் கொண்டு போய் சிவபெருமான்கிட்ட சேர்த்துருவார். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் நடக்கும், உங்களோட மனக்குறைகள்லாம் தீரும், சரியா? அதேமாரி இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இன்றைக்கி அந்த பிரதோஷத்தன்னைக்கு நந்தீஸ்வரருக்கு காப்பரிசி நைவேத்தியம் பண்ணுவாள். ரொம்ப விசேஷம். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவாள்லாம் கண்டிப்பாக போயிட்டு அந்த காப்பரிசியை வாங்கி சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். நந்தியம்பெருமான் அருளால், சிவபெருமான் அருளால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும், சரியா? அதனால் கண்டிப்பாக இந்த பிரதோஷத்தை யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. என்ன, திருமணமாகாத குழந்தைகள் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ, திருமண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவா போயிட்டு வழிபாடு பண்ணிவிட்டு இந்த காப்பரிசியை சாப்பிட்டு வாங்கோ, அற்புதமான குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகள்லாம் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு முதல்ல அவெல்லாம் என்ன பண்ணணும்னா அபிஷேகத்துக்கு இல்லைன்னா ஆராதனைக்கு பூ வாங்கி கொடுக்குறது இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம், சரியா? இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனாலே நமக்கு மனசில் இருக்கிற கவலைகள் சங்கடங்கள்லாம் குறைஞ்சு சந்தோஷங்கள் அதிகமாக கிடைக்கும்.
இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடக ராசியில் குரு வக்ரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன், விருச்சிக ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆற்றலும் மாலையில் உற்சாகமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பகிர்வன ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட களத்திரஸ்தானம் 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அதேமாரி மனசில் ஒரு தெளிவான ஒரு சிந்தனையோடு இன்றைக்கி இருப்பீங்க. குடும்பத்தில் அப்பப்போ ஒரு சின்ன சின்ன மேகங்கள் அப்படியே கிராஸ் ஆகும், அதாவது சண்டை சச்சரவு, அதெல்லாம் பெருசாக மீன் பண்ணாமல் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா எப்போவுமே நீங்கள் வந்து அமைதியை விரும்புபவர்கள். அதனால் இந்த தனிமை அப்படிங்கும்போது சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து உங்கள் பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க, உங்கள் பையில் வச்சு. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியது ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான ரிஷபராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உற்சாகமும் மாலையில் ஆற்றலும் நிறைந்த நாள். சந்திர பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல அதி அற்புதமாக இருக்கார். அதே சமயம் சாயந்தரம் அவர் ராசி மாதிரி உங்களோட பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகளாகவே இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் தெளிவாக காணப்படுவீர்கள். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் சிறப்பாக அமையும். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது உங்கள் பையில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சந்தோஷமும் மாலையில் உற்சாகமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்தில் தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதி அற்புதமான ஒரு நாள். இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். அதேபோல் வீடு மாற்றம், நாடு மாற்றம் இனிமையாக அமையும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கும் பயண வாய்ப்புகள் அற்புதமான மேன்மையை கொடுக்கும். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு, அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.
அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். காலையில் சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ காலையில் உங்களுக்கு தைரியம் இருக்கும், சாயந்தரம் உற்சாகம் இருக்கும். அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். எடுக்கும் காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். அற்புதமான நாளாக கண்டிப்பாக அமையும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாக முடியும். இன்னைக்கு கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சந்தோஷம், மாலையில் மனதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதி அற்புதமான ஒரு சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதே சமயம் சாயந்தரம் இந்த சந்திர பகவான் எங்கே வராருன்னா உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். ஏன்னா இந்த சந்திர பகவான் மனோகாரகன், டக்கு டக்குன்னு 2.25 நாள் தான் ஒரு ராசியில் ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இன்றைக்கி சாயந்தரத்துக்கு மேலே உங்களுக்கு ஒரு மனோதைரியம் அதிகமாகும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் சிறப்பான சூழ்நிலை நிலவுவதால் மனதில் ஒருவித சந்தோஷம் குடிகொள்ளும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பலவண்ணம். வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அலைச்சலும் மாலையில் ஆதாயமும் நிறைந்த நாள். சந்திர பகவான் உங்களோட ஜென்மராசியில் இருக்கார். கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம் காலையில், ஆனால் சாயந்தரம் அது ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரலாம். அதனால் இன்றைக்கி வீண் அலைச்சல் இருக்காது, ஆதாயமான அலைச்சல் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அடுத்தபடியாக இன்றைக்கி கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் தான் இருக்குது, மற்றபடி உங்கள் கையில் தான் இருக்குது இன்றைக்கி. சரியா?
அடுத்தபடியாக இன்றைக்கி உத்தியோகத்தில் கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்றைக்கி கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதுவோம் சரஸ்வதி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் செலவும் மாலையில் அலைச்சலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட ஜென்மராசிக்கு வந்து குதிச்சுடுறார். சரியா? இன்றைக்கி சாயந்தரம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க எல்லா விஷயத்துலையும். ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஜாலியோ ஜிம்கானா சந்தோஷமாக இருங்க. அதுமாதிரி உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. தித்திப்பாக இருக்கா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தித்திப்பான தகவல் தித்திப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? காலையில் வரவும் மாலையில் செலவும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல இருக்கார். வரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் 12ஆம் இடம் அப்படிங்கிற அயனசயன போகஸ்தானத்துக்கு சாயந்தரம் அப்படியே ராசி மாறிடுறார். செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் சரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் இருக்கும். அதேபோல் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பொறுப்பும் மாலையில் சிறப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல தான் இருக்கார். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதே சமயம் சாயந்தரம் ராசி மாறி உங்களோட 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். சிறப்பு. அதே சமயம் இன்றைக்கி உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தாங்க இருக்கும். கவலைப்படாமல் அற்புதமாக செய்யுங்கோ, சரியா? அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் கூடும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதி அற்புதமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம்.
இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 6. அன்பான மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சிறப்பும் மாலையில் பொறுப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல தான் இருக்கார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அதே சமயம் சாயந்தரம் இந்த சந்திரபகவான் ராசி மாதிரி உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் அற்புதமாக இருக்கும். தொழிலில் அதே சமயம் இந்த கூட்டு தொழிலில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு சூழல். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையாரின் மூலம் சில உதவிகள் கிடைக்கலாம். அற்புதமாக சில முன்னேற்றங்கள் வந்து சேரும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான கும்பராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சலசலப்பும் மாலையில் கலகலப்பும் நிறைந்த நாள். சந்திர பகவான் இன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்கார். சந்திராஷ்டமம் தொடர்றது. அதே சமயம் ராசி மாறி சாயந்தரம் உங்களோட பாக்கியஸ்தானத்துக்கு வந்தோடனே ஒரு கலகலப்பு இருக்கும், மனசில் ஒரு நிம்மதி இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் போயிடுத்துனாலே கொஞ்சம் சந்தோஷம் இருக்குங்க. அதே சமயம் இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் கடுகடுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களை கடுப்பேற்றுற மாதிரி தான் சில வேலைகள்லாம் நடக்கும். புரியுதா? நீங்கள் செவனேன்னு உட்காருவாங்க. அப்படி இருந்தால் கூட தேவையே இல்லாமல் வம்புக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். சரியா? முதல்ல பேசுகிற வார்த்தைகள், கோபம் அது அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள்லாம் அதிகமாக இருக்கும். கரெக்டாக? அதே சமயம் எடுக்கிற காரியங்களையும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வாகன பயணங்களில் ரொம்ப ரொம்ப அதி கவனம் எடுத்துக்கணும். புரியுதா? ஏன்னா கோபத்தோட வண்டி ஓட்டினாலே நமக்கு டென்ஷன் அதிகமாகும். அதனால் கவனமாக வண்டி ஓட்டுறது நல்லதுங்க. இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான மீனராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் கலகலப்பும் மாலையில் சலசலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல இருக்கார். அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களுக்கு அஷ்டம ராசிக்கு வந்துடுவார். சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சுடுறது. ஸோ கவனமாக இருக்கணும் இன்றைக்கி. சரியா? சாயந்தரத்துக்கு மேலே.
ஆனால் இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் அற்புதமாக உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட இந்த குரு பகவானோட பார்வை இருக்கிறதுனால சமாளிச்சுட்டே இருக்கீங்க. வெரி குட், அப்படியே இருங்கோ. சரியா? இன்றைக்கி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். இன்றைக்கி மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கோங்க. நாட் ஒரு படி, ஒரே ஒரு பிடி, கைப்பிடி வச்சுக்கிட்டு அது சாப்பாட்டு அரிசி எது இருந்தாலும் பரவாயில்ல, சரியா? அதை எடுத்துகிட்டு அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு இந்த அரிசியை கொண்டு போய் நேராக காம்பவுண்ட் வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7.